இந்த உலகத்தில் வந்து ஒரு ஞானி வந்து முக்தி மோட்சம் அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாங்க. பிரளய கால பிரளய காலத்தில் வந்து அந்த ஜீவன் சமாதியிலே இருக்குமா அல்ல திரும்ப உயிர் பெறுமா?
எப்பவுமே
ஆ
மகான்கள் சமாதி உடல் தான் அடைவாங்க, ஆன்மா சமாதி அடையாது.
சரி சாமி. சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது பிறப்பும் எடுக்காது.
சரி சாமி.
இதை வந்து நான் பேசவே கூடாது, நீ கேட்டதால் சொல்கிறேன்.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது எந்த மக்களுக்காக அதனுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சதோ அது உடல் இல்லாமையே ஆன்மாவாகவே அந்த மக்களுக்காக நன்மையை செய்யும்.
சரி சரி
அது நன்மையை செய்யும். அதுக்காக தான் அந்த ஆன்மாவை அது பதப்படுத்துச்சு.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது திருப்பி அந்த உலக வாழ்க்கையில் பிறப்பு எடுக்கணும்னு சொன்னால் அது இறைவனுடைய ஆணை வேணும். அதுக்கு இறைவனுடைய ஆணை வரும்போது அது நல்ல ஒரு உடலில் மகானா திருப்பி பிறக்கும்.
சரி
திருப்பி பிறந்து அந்த ஊரினுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்காக அது பாடுபடும். இதுதான் மகான்களுடைய வேலை. மகான் என்றவன் எங்கேயோ தானாக வந்துடுறது இல்லை.
சரி சார்.
இறைவனுடைய படைத்தல், அவன் அனுப்புதல், அதனால் அவனுடைய இயக்கத்தால் நடத்தல், இது மூணும் நடந்துக்கின்னு இருக்குதுப்பா.
சரி
அதனால் ஒவ்வொரு மகான்களும் நல்ல மகான். மகான்ன்ட்டு இப்போ ஒருத்தன் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்துடுவான். அவன் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆகாது, ஏதோ சண்டை, ஏதோ பிரச்சனை, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பான்.
ஆ
வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருப்பான், எங்கேயோ வெத்து போய் அங்கே போய் அவன் என் பொண்டாட்டி சரி இப்படி பண்ணிடுச்சு, என் பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவன் வாய் மூடிக்கின்னு இருக்கணும். எங்கேயோ போ கை நீட்டினான்னா எதை போட்டால் சாப்பிட்டாங்க, காலத்தை தள்ளணும். உடனே அங்கே இருக்கிறவங்க அவன் நாளாகி செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு மௌன சாமியாருங்கன்னுவான். அவன் சாமியாரே கிடையாது, அவன் குடும்பத்தை நினச்சா அவன் வருத்தப்பட்டுருந்தான்.
ஆமாம்
அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. நான் சொல்கிறது உலகத்துக்காக வாழ்ந்தாம்பார் மகான்கள், அந்த மகான்களை சொல்லிங்கிறேன்.
சரி ஆமாம்.
இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்? எவ்வளோ எளிமையாக இந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக புரிய வச்சு விளக்கங்களை கொடுத்துன்னு இருந்தார். அவர் ஒரு அவதார புருஷன். அதே மாதிரி அவருக்கு அடுத்தபடி வந்த விவேகானந்தர் உலகம் ஃபுல்லா இந்த தெய்வீகம் எப்படிப்பட்டது, எவ்வளோ அற்புதமானதுன்னு உலகம் ஃபுல்லா பயணம் பண்ணி விளக்கினார். அவரை எதிர்க்கிறதுக்கே எந்த ஆன்மீகவாதிக்கும் திறன் இல்லாமல் போயிடுச்சு. எல்லா மதத்துக்காரனுமே எதிர்க்க முடியாமல் போயிடுச்சு. எல்லா மதத்தில் இருக்கிற குறை நிறையும் சொன்னார் அவர். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் படைத்த ஒரு விவேகானந்தர். அவருடைய சொந்த பேர் வந்து நரேந்திரன்.
ஏன் அவருக்கு விவேகானந்தர்னு பேர் வந்தது? எதையுமே சிந்திச்சு எது உண்மை எது பொய்ன்னு தேர்ந்தெடுத்து பேசினார். அந்த விவேகம் இருந்ததால் அவருக்கு விவேகானந்தர்னு பேர் வந்தது. அதுக்கு அடுத்தபடியா திருவண்ணாமலையில் பிறந்த ரமணர் தெளிவாக காட்டினாரு, நீ தெய்வத்தை தேடாத, முதல்ல உன்னை தேடுறா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறா, தெய்வம் யாருன்னு தெரியும் நீட்டு. இப்படிப்பட்ட மகான்கள் வந்து அவதாரம் பண்ணது அவங்க அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைங்க கிடையாது. இறைவனால அந்த கர்ப்பத்தில் பிறந்தவங்க தான் வந்தாங்க. இப்போ வள்ளலார் கூட பிறந்தவங்க அஞ்சு பேர், யாராவது நாலு பேர் தெரியுமா?
சரி
வள்ளலார் மட்டும் ஏன் தெரியாரு? அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தார். வள்ளலார் ஒரு அவதார புருஷன், ராமகிருஷ்ணர் ஒரு அவதார புருஷன், விவேகானந்தர் ஒரு அவதார அவதார புருஷன், ரமணர் ஒரு அவதார புருஷன். இவங்கெல்லாம் இந்த உலகம் அழிக்கவே முடியாதவங்களெல்லாம். இவங்கெல்லாம் எப்படின்னா வர்றது அவங்கவுங்க காரியங்களை செய்யறது, திருப்பி கடவுள்கிட்ட போகிறது, திருப்பி கடவுள் எப்போ அனுப்புறாரோ அப்போ வந்து அவதாரம் எடுக்கிறது, அவங்க என்ன செய்யணுமோ இதுதான் ஞானியினுடைய செயல். இதை தான் மகான்கள், நல்ல மகான்கள் செய்த. நான் போலி வேஷத்தை சொல்லலை, பொழப்புக்கு வந்தவனை சொல்லலை, வேஷம் கட்டுறவனை சொல்லலை.
சரி சார்.
எந்த மகானா நான் சொன்ன ஆளுங்க யாருன்னா வேஷம் கட்டிக்கிறாங்களான்னு பாரு.
யார் யாருங்க?
ஏன்னா வேஷங்கிறவங்ககிட்ட உண்மை இருக்காது, உண்மை இருக்கிறவங்ககிட்ட வேஷம் இருக்காது.
ஆமாம்,
இதை பார்த்தா யார் உண்மையான ஞானின்னு தெரிஞ்சுக்கலாம். போ,
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒரு மகன் கேட்டால் நீங்கள் மட்டும்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எல்லாருமே வந்து உடல் ரீதியான ஒரு கலையத்தையும் சொல்லி தருவாங்க. ஆனா உயிர் கலையை சொல்லி தர்மம் செய்ய வச்சது என்னைய மாத்திருக்கீங்க. நான் வந்து தர்மம் செய்யறத கர்வமாகவும் நினைக்கிறது இல்லை. உங்க உங்கள் வீடியோ பார்த்த பிறகு அதை மறந்துடுறது. இந்த என்னால் முடிஞ்ச தர்மத்தை செஞ்சுட்டு மறந்துடுறது. அதே மாதிரி உயிர் உயிர் கலையை கத்துக்கிட்டு முன்ஜென்ம பாவத்துக்கு அழிக்கிறதுக்கே தர்மம் செய்யற அப்படின்ற வார்த்தை ஒவ்வொரு வீடியோவும் அதிகமாக உணர்வுபூர்வமாக ரசிச்சு உருகுற அளவுக்கு உங்களை என்னை மாத்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. ஆத்மா.
சிவகங்கை மாவட்டத்தில்
சரி
ஒருத்தர் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறார்.
சரி
அவர் நம்ம வீடியோஸை பார்த்துன்னுக்கிறார்.
சரி
அவர் பார்க்கும்போது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கல்யாணம் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற, என் பிள்ளைக்கு எத்தனை சவரம் போடுவேன், என் பொண்ணுக்கு எத்தனை சவரம் போடுவேன், ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு பங்களா வாங்கி கொடு, ஒரு பைக் வாங்கி கொடு அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணிருக்கிறேன்.
சரி ஆ சரி சரி
இது வந்து உங்கள் ரெண்டு பேரோட போகிற விஷயம்.
சரி ஆ
ஆனால் இந்த ரெண்டு பேரும் இணையத்துக்கு உலகமும் இறைவனும் காரணமாக இருந்தால் அவங்களுக்கு நீ என்ன செய்தீங்க இல்லையா?
ம் ஆ
ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணும்போது உனக்கு எவ்வளோ சந்தோஷம், நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னு, கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு எவ்வளோ சந்தோஷம், நமக்கு ஒரு துணை கிடைக்க போகுதுன்னுட்டு. ஆனால் இவ்வளோ சந்தோஷத்தில் காரணமாக அந்த இறைவனையும் மக்களையும் உலகத்தையும் மறந்துடுறீங்களே.
ம்
அதனால் நீங்கள் அந்த கல்யாணம்ன்ற பேரில் மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
ம்
அந்த அன்னதானம் வந்து எப்படி பண்ணணும், மனுஷனுக்கு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, கடவுளுக்கு பண்ணுறேன்னு நினைங்க அப்படின்றேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இப்போ கூட சொன்னேன், கடவுள் வெளியே இல்லை, மனுஷனுக்குள்ளே இருக்கிறான்னுட்டு.
அப்போ நீ உள்ள கடவுளுக்கு நீ தானம் அந்த அன்னதானம் பண்ணும்போது கடவுள் உன் கூட்டுக்குள்ள இறைவன் வாழ்வான். அதனால தான் சொன்னான், வயிறு வாழ்த்துனாவே வாழ்க்கையை வாழ்ந்துடும்டான்னா.
ம் ம்
ஒருத்தனுடைய வயிறு குளிர்ந்து வாழ்த்துனா அவன் வாழ்க்கையே சிறப்பாக இருக்குன்றான்னா. அதனால தான் கல்யாணத்தில் எல்லாரும் நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டான், இல்லைன்னா ஒன்றும் கூப்பிட போகிறதில்ல.
ஆமாம்.
அதனால அந்த வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா இறைவன் குடியிருப்பாங்க, அதுக்காக பண்ணுங்கன்னு. அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு சாயந்தரம் கல்யாண சத்தத்தில் பூந்தாராம், மறுநாள் சாயந்தரம் தான் வெளியே வந்தாராம்.
சரி. ஆ
ஏன்பா என்னப்பா பண்ண? சாமி நாலு மூட்டை அரிசி சாப்பாடு செய்த சாமி, எல்லா ஜனமும் யார் வந்தாலும் ஏழை பணக்காரன் பார்க்காம போட்டேன். ஆனால் போட்டுட்டு வெளியே வந்த பிறகு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இவ்வளோ நாள் இருந்த சந்தோஷத்தை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அதுக்கு உங்கள் பேச்சு தான் சாமி காரணம்னாரு.
ஆ ஆமாம்
அதனால இந்த மாதிரியான செயல்கள் எந்த ஒரு தர்மத்தை செய்தாலும் அந்த நிமிஷம் அதை மறந்துடுங்க.
ஆமாம்.
அதை ஞாபகம் வச்சீங்கன்னா அது கடன் மாதிரி ஆயிடும். தர்மம்ன்றது வேற, கடன்ன்றது வேற. கடன்றது கொடுத்தா கேட்கறது, தர்மம்ன்றது கொடுத்தா மறக்கிறது. அதனால தர்மம்ன்றதை பண்ணீங்களா, தர்மம் பண்ணணும்னு மனம் வந்தது பண்ணிட்ட, அதை மறந்துடு, நீ ஒழிச்சு நீ சாப்பிட ஆரம்பிச்சுக்கோ. அன்னைக்கு நான் தர்மம் பண்ணேன், இன்னைக்கு எனக்கு எவனும் தர்மம் பண்ணலையே நினச்சின்னா நீ சராசரி மனிதனாக இருக்க முடியாது, மிருகமாக மாறி போயிடுவே. அதனால வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க.
தர்மம் செய்யறதுக்கு உங்களாலதான், இல்ல உங்க நீங்க சொன்னதுனாலதான் தர்மம்னா எதனால செய்யறது, இதுக்கு அப்படியே செய்யணும் அப்படின்னு நாம எங்களை மாதிரி ஆளுங்க மாறி இருக்காங்கய்யா.
செய்யணுமோ தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனை காக்கும், தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனுடைய கர்மாவை அழிக்கும். ஏன் சொல்றேன்னா, உனக்கு பாவம்ன்றது எந்த உலகத்திலிருந்து உருவாகி வந்தது,
அது அதே பாவத்தை இங்க செய்யணும்
அதே உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய், அப்போ அது சமமா போயிடும், நீ தனித்து நின்றுடுவ.
செய்யணும்.
அப்போ நீ சுத்த பொருள் ஆயிடுவ. இறைவன் சுத்த பொருளாகிறான், உன்னை அழைப்பான். ஆனா நீ வேஷம் கட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா இறைவனுக்கு நீ அடையாளம் தெரியாத போயிடுவ. அதனால அடையாளம் இறைவன் உன்னை பார்க்குற மாதிரி உன்னுடைய நிலையை மாத்திக்குங்க. இறைவன் உங்களை அழைப்பு வரும், அந்த அழைப்பை ஏற்று இறைவனோட பயணம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இதை தான் சொன்ன, நேற்று கூட அதை தான் சொன்னேன், பாவத்தை என் காலடியில் கொட்டுங்க, இறைவனை சுமக்க கற்றுக்குங்க அப்படின்ட்டு. அதனால இறைவனை சுமங்க, பாவத்தை உலகத்தோடு அழிச்சிடுங்க.
கண்டிப்பா.
அந்த உலகத்தோடு அழிக்கிறதுக்கு மருந்து தர்மம் தான் பாவத்தை அழிக்கிறதுக்கு. அதை விட ஒரு மருந்து கிடையாது. கடைபிடி.
எல்லாம் நீங்கள் சொல்கிறதுலேயே விட கிடச்சிருச்சு ஐயா. நீங்கள் சொன்னீங்க கேள்வி கேட்குறது ஆபத்து, நீங்கள் ஏற்று பதில் பதில் சொல்கிறது. இந்த இடத்துல வந்து பதில் கேட்கறது தான் ஆபத்து, கேள்வி ஆபத்து இல்லை. கேள்வி கேள்வி கேட்குறவங்களுக்கு தான் ஆபத்து, பதில் சொல்கிறவங்களுக்கு ஆபத்து இல்லை. இந்த இடத்துல இது இந்த இடத்துல இல்லை இங்கே. ஆனால் நீங்கள் அதனால தெய்வாக்கல ஐயா, உங்களுக்குள்ள எங்களுக்கு தான் பயம். வேற கையெல்லாம் நடக்குது, என்ன பேசுறதுன்னே தெரில, என்ன பேசலான்னு வரேன் ஐயா. ஐயா என்னன்னு தெரில, உங்களுக்கு பார்த்தோன்னே கட்டி பிடிச்சிக்கணும் போல அப்படி ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. இந்த இடத்துல கண்ணு எனக்கு யாரு மேலேயும் போகல ஐயா, கடவுள் மேலே கூட போகல, உங்கள் மேலே தான் இருக்குது. அங்கே உள்ள உபதேசம் கொடுத்தாக்குள்ள கூட அவரது எனக்கு ஏற்படல. அந்த ஜன்னல் வழியாக உங்கள் சவுண்டு தான் கேட்டுச்சு. உங்கள் கூட வரணும் பார்க்கணுன்ட்டு. அதனால அங்கே சரியாக கா என்ன பண்ணணும்னு மட்டும் வாயா கேட்டுட்டு வந்துட்டேன். நான் வீட்டில் போய் செஞ்சுக்கிறேன் ஐயா. எங்கே உன்னை பார்க்கணும் அவ்வளோதான் ஐயா பார்க்க வந்தேன் ஐயா. இன்னொன்று உடல்ல உங்க உடல்ல தான் கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னீங்க ஐயா. நீங்க தான் கடவுள்னு சொன்னீங்க ஐயா. நாங்க தான் கடவுள், எங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்னா அப்ப ஆன்மா எதுக்கு ஐயா?
ஆன்மா தான்ப்பா கடவுள்.
ஆன்மா தான் ஐயா கடவுள்.
ஆன்மா தான். ஆன்மா இல்லைன்னா நீ எங்கே இருப்ப?
இல்லைங்கய்யா, ஆன்மா வேற கடவுள் வேற சொல்லுவீங்க.
ஆன்மா இல்லைன்னா நீ எங்கே போவ? இருப்பியா?
இல்லை, இருக்க மாட்டேயா.
அப்புறம் நீ தான் கடவுள். அதை தான் சொன்ன, நீ தான் கடவுள்.
சரி, அது மாதிரி தான் டவுட்டு. மற்றப்பட்டு உங்களுக்கு கேள்வி கேட்கற எனக்கு தகுதி இல்லைங்கய்யா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க ஐயா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.